ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கிரேக்கம் உலகிற்கு ஜனநாயக தேர்தல் முறையை அறிமுகம் செய்தது. ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர் ஆட்சி இந்தியாவுக்கு ஜனநாயக முறையை அறிமுகப்படுத்தியது. பல்வேறு கட்டங்களை தாண்டி வளர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய ஜனநாயகத்தில் ஜனநாயக கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தலில் பெண்கள் அதிக அளவில் வரிசையில் நின்று வாக்களிப்பதையும் அவர்கள் காட்டக்கூடிய ஆர்வத்தையும் பார்க்கின்ற பொழுது படித்த மேல்தட்டு வர்க்கமும் இதே போன்று ஆர்வத்தோடு களத்துக்கு வந்து தங்களுடைய ஜனநாயக கடமையை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சாமானியர்களும் பாமரர்களும் தேர்தல் களத்திலே ஆர்வமோடு வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலிலே படித்த மேல்தட்டு வர்க்கத்தினர் ஏன் அவ்வளவு ஆர்வம் காட்டவில்லை என்ற கேள்வி கடந்த காலத்தில் எழுந்திருக்கிறது. இந்த தேர்தலில் அந்த குறை களையப்பட வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். யார் யாருக்கு வாக்களிக்கிறார்கள் என்பது அவரவர் விருப்பம். ஆனால் தங்களுடைய ஜனநாயக கடமையை அவர்கள் செவ்வனே ஆற்ற வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுக்க ஒன்றியத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற அலை வீசிக்கொண்டிருக்கின்றது. அந்த அலை தமிழ்நாட்டிலே உக்கிரமாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. கேரளாவில் காசர்கோட்டில் மாதிரி வாக்குப்பதிவு சோதனையின் போது ஒரு பொத்தானை அழுத்தினால் இரண்டு வாக்குகள் தாமரைக்கு விழுந்திருப்பதாக எழுந்த சர்ச்சை நாடு முழுக்க அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீது தொடர்ந்து விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில நேற்று கேரளாவிலே நடைபெற்ற காசர்கோட்டிலே நடைபெற்ற அந்த நிகழ்வு நாடெங்கிலும் ஒரு அரசியல் அச்சத்தை தோற்றுவித்திருக்கிறது. இதை களைய வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் மறுத்தாலும் மக்களிடம் ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருப்பதை நாம் நிராகரிக்க முடியாது. இந்த தேர்தலில் ஒப்புகை சீட்டை வழங்க வேண்டும். வாக்குப்பதிவு இயந்திரங்களிலே பதிவான வாக்குகளோடு அந்த ஒப்புகை சீட்டுடைய எண்ணிக்கையும் பொருந்துகிறதா என சரிபார்த்து தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என்பது எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளுடைய கோரிக்கை. அடுத்த தேர்தலிலாவது தேர்தல் ஆணையம் ஒப்புகை சீட்டுடன் தேர்தலை நடத்த முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.